ஸ்டேட்டஸ் என்ன பெரிய பிரச்சனையா? அந்த ஸ்டேட்டஸ்ல குடும்பம் ஜாயிண்ட் ஆகுது நடுவர் அவர்களே. பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனையில கணவன் ஸ்டேட்டஸ் வைக்கிறான். ஒன் ஒன்ன நினைச்சி பாட்டு பாடிச்சு தங்கமே ஞான எப்படியாவது சேர்ந்துடலாம் தான். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, ஒரு நாளும் உனை மறவாத இனிதான மனம் வேண்டும். உடனே டாடா டாடா சரி ஒரு மாதிரியா செட் ஆயிட்டு தான் போகுது அப்படின்னு உடனே உன்னோடு வாழாத வாழ்வென்ன வேண்டும் என் உள்ளெஞ்சம் சொல்கிறது. அட வா வா, மூணு நாளா வச்ச ரசம் காத்து கிடக்கு வந்து சாப்பிடியார் சொல்றது ஒரு குடும்பத்தை இணைக்கும் பாலமாக இருக்கு நடுவர்களே ஸ்டேட்டஸ். அந்த ஸ்டேட்டஸ் போய் இவ்வளவு தப்பா சொல்றீங்களே. அடுத்து காலம் அந்த காலம் மாதிரியா இருக்கு. எவ்வளவு பிரச்சனை குடும்பத்துல. அன்னைக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க, வள்ளுவர் வாசுகி அப்படின்னு கூப்பிடுவார். அந்த அம்மா கிணத்துல தண்ணி இறைக்கும் போது வாளி அப்படியே நிற்கும், வாசுகி உள்ள வரும். இப்ப அப்படியா இருக்கு? வாசுகி வாசுகி அங்கே நிக்குது, வாளி வீட்டுக்குள்ள வருது. நடுவர்களே, வாளி வீட்டுக்குள்ள வருது.
அது இந்த காலம்.
அவ்வளவு பிரச்சனையில நடுவர்களே காலை நெந்திரிச்சு பல்ல தேய்க்கிறாங்களோ இல்லையோ, செல்ல தேய்க்கிறாங்க நடுவர் அவர்களே, அதை எப்படி மறுக்க முடியும்? அடுத்து சந்தைக்கு போனா டொமேட்டோ வாங்கலாம், ஆனா சொமேட்டோல எல்லாத்தையும் வாங்கலாம்.
ஆ அது போடுங்க.
நடுவர்களே, குக் பண்ணி சாப்பிட்டது அந்த காலம், வீட்டுக்குள்ளே இருந்து புக் பண்ணி சாப்பிட்டது இந்த காலம். இது யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. ஏன்னா இதுலயும் பிரச்சனை இல்லை. யார் இருந்தா என்ன இல்லாட்ட என்ன, அப்பா அம்மா மனைவி மக்கள் யாரும் தேவையில்லை. வீட்டுக்கு போயிட்டு போங்க, ஹலோ சொமேட்டோ ஒரு பிரியாணி ஆர்டர், என்னது ஆஃபர்ல வருதா, இருபது ரூபா மிச்சமா, ஓ டபுள் ஆஃபர் அப்படின்னு பிரியாணியை தின்னுட்டு போற காலம் நடுவர் அவர்களே. அந்த ஒரு வலைதளத்தை நீங்கள் எப்படி குறை கூற முடியும்? நான் கேட்கிறேன்.
ம்
தீர்ப்பை இப்பொழுதே கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி கொண்டே வாருங்கள்.
ஆ இப்பவே எழுத ஆரம்பிச்சிடவா?
அடுத்து புக்கு படிச்சா அறிவு வளரும், பேஸ்புக்கை பார்த்தா நட்பு வளரும். நடுவர் அவர்களே, நட்பு வளருதா இல்லையா?
ஆடி இத வளருது.
இப்படி எடுத்துக்கங்க.
ஆ
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய படித்த காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயும் தொண்ணூறுலயும் யார்கிட்டங்க இருந்து செல்போனு? வெளிநாட்டுக்கு போயிட்டான், ஒருத்தன் மாடு மேய்க்கிறான், ஒருத்தன் கலெக்டர், ஒருத்தன் பட்டதாரி, ஒருத்தன் வாட்ச்மேன். இத்தனை பிரெண்ட்ஸையும் சேர்ப்பது பேஸ்புக் நண்பர் அவர்களே, கைத்தட்டுங்க.
பேச்சோட பேச்சா கை தட்டுங்க அப்படின்னு வேற சொல்லிடுறாரு.
அடுத்த ஒரு பிட்டு இருக்கு, கிராம்ல தங்கத்தை அளக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையும் அளக்கலாம்.
பிட்டு இருக்கா? பிட்டு பார்த்து பிட்டு பார்த்து வளர்ந்து.
கிராம்ல தங்கத்தை அளக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையும் அளக்கலாம். இதுக்கும் கை தட்டலாம்.
ஆ
கை தட்ட மாட்டாங்க போல தெரியுது. இப்படி எவ்வளவு நன்மைகள் இருக்கு நடுவர் அவர்களே. அது மட்டுமா? முதலில் நீங்கள் அடுப்பை பற்ற வைக்க வேண்டும், இரண்டாவது ஒரு சட்டியை வைக்க வேண்டும். கொஞ்சம் போலும் நீங்கள் பால் பாக்கெட்டிலிருந்து பாலை பீச்சி விடுங்கள், கொஞ்சம் போடுங்கள். அப்படி இப்பொழுது தீப்பெட்டி எடுத்து பற்றவங்க, டீ ரெடி. மனைவி தேவையில்லை, அம்மா தேவையில்லை, யாரும் தேவையில்லை. இப்படி சமையல் குறிப்புகளை பழைய கொண்டு நாங்கள் தனித்துவமான வாழ்க்கையை வாழ்வதற்கு யூடியூப் நடுவர் அவர்களே, இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? தீர்ப்பை நீங்க கட்டாயமா இப்பவே எழுதுங்க.
இதுக்கு ஏன் நான் பதில் சொல்லணும்.
இன்னும் இந்த கடைசியில வர்றவரை நான் பேச்சை கேட்க விரும்பவில்லை.
விரும்ப
இப்பவே எழுதுங்க. பேச்சை கேட்க மாட்டான், அதெல்லாம் கேட்கவே முடியாது நடுவர்களே. அறிவை வளர்க்க ஆண்டவன் கொடுத்த அற்புதமான சாதனம் வலைதளம். இதை மறுக்க முடியுமா?
முடியுமா?
கொரோனா சமயமா இருந்தாலும் சரி, ஆபத்து காலமா இருந்தாலும் சரி, அத்தனைகளுக்கும் நமக்கு அளித்தது அந்த சமூக வலைதளம். நீங்க சும்மா எதையாவது பேசலாம், ஹலோ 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 ஹலோன்னு தப்பான தப்பானதை எடுக்காதீங்க. தயவு செய்து இந்த வளர்ச்சியை, அப்டேட்டை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தாத்தா பாட்டி செத்தா வில்லேஜ்ல இருந்து ஒரு தெக்க ஒரு நாலு ஊருக்கு ஒரு ஆள் அனுப்புவாங்க, வடக்க ஒரு நாலு ஊருக்கு ஆள் அனுப்புவாங்க.
சொல்லவா?
அந்த ஆள் சொல்லி போவான் பாருங்க, அவன் வர முன்ன பாடி அடக்கம் பண்ணி காரியம் லேஞ்செல்லாம் கட்டிடுவாங்க நடுவர் அவர்களே. அப்படி ஒரு கம்யூனிகேஷன் இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல. வாட்ஸ்அப்ல ஒரே தட்டு அப்படியே குரூப்ல போயிரும். ஆஹா வாங்கடான்னு காலையில அஞ்சே முக்கால் மணி மாலையோட வந்துருவாங்க சொந்த பந்தங்கள்லாம். இப்படி குயிக் கம்யூனிகேஷன் எங்களுடைய சமூக வலைதளம் நடுவர் அவர்களே. ஆமா, அவ்வளவுதான்.
ஒண்ணுதானே?
ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் இருந்த இடத்திலிருந்தே அத்தனை வேலைகளையும் செய்வது எங்களுடைய சமூக வலைதளம். ஆகவே அதுதான் ஆரோக்கியம், ஆரோக்கியம் என்று வாதிடுகிறேன். நன்றி, வணக்கம்.